வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜய்க்கு ஒரு பத்திரிகையாளராக, இந்த நாட்டினுடைய குடிமகனாக, ஒரு வாக்காளராக என்னுடைய சிறிய ஞாபகமூட்டல், நினைவூட்டல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க இருப்பது தமிழக சட்டசபை சட்டமன்ற தேர்தல், சினிமா சூட்டிங் இல்லை. நீங்கள் ஒரு காட்சியில் ஒரு காட்சி சினிமா படமாக காட்சியாக படமெடுக்கப்படும் பொழுது ஏதேனும் ஒரு சிறு தவறு நடந்தால் கூட திரும்ப ரீடேக்குன்னு ஒன்று எடுக்கலாம். எத்தனை முறை வேண்டுமானாலும் ரீடேக் எடுக்கலாம், அது சரியாக வரும் வரை. அதற்கு சில காலங்கள் தான் உங்களுக்கு செலவாகும், சில மணி நேரங்கள் தான் செலவாகும். ஆனால் தேர்தல் ச தேர்தல் என்பது அப்படி அல்ல, அரசியலும் அப்படி அல்ல. நீங்கள் திரு சிறு தவறு செய்தால் பல ஆண்டு காலம் காத்திருக்க நேரிடும். பல ஆண்டு காலம் காத்திருப்பது என்பது தற்போதைய சூழலில் ஒருவர் ஒரு தேர்தலில் காணாமல் போனாலே மறு தேர்தலுக்கு தாக்கு பிடிக்க முடியாது. சித்தாந்த பலம் உள்ளவர்களும் பேச்சு திறமை உள்ளவர்களுக்குமே அந்த நிலை. உங்களுக்கு இந்த இரண்டும் இல்லை. இதை சொல்வதனால் எனக்கு ஒன்றும் உங்கள் மீது தனிப்பட்ட வெறுப்பு இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன். இப்படி எதுவுமே இல்லாமல் உங்கள் பின்னாடியே நீங்கள் தவறான வழிகாட்டிகளை வேறு வச்சுருக்கீங்க. அவங்க பின்னாடி ஏன் வச்சுருக்கீங்கன்னு சொல்கிறேன்னா, ரெண்டு கட்சியில் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் அவங்க தான் உங்களுக்கு வழிகாட்டி. ஏதோ தேர்தல் வியூகங்கள்லாம் வகுக்கிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி உங்களை தப்பு தப்பாக வழிகாட்டி எங்கேயோ கொண்டு போகிறாங்க. ரீடேக் எடுக்க முடியாத ஒரு திரைப்பட படப்பிடிப்பு ஒன்று நடந்தால் ஒரு நாள் முழுக்க உங்களுக்கு த உங்களுக்கு நேரம் ஒதுக்கப்படும். அதற்குள் நீங்கள் நடித்து முடிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் எவ்வளவு கவனமாக ஒவ்வொரு காட்சியையும் கவனிப்பீர்களோ நடிப்பீர்களோ அதுபோல் நீங்கள் செயல்பட்டால் மட்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் உங்களுக்கான களமாக மாறும். நீங்கள் அப்பவும் வெற்றி பெற்று முதல்வர் ஆயிடுவீங்க அப்படின்லாம் நான் சொல்ல வரல. அது உங்களுடைய க அது உங்களுடைய கனவு, லட்சியம். அதை குறித்து நான் எதுவும் கருத்து சொல்லல. ஆனால் நீங்கள் செயல்படும் விதம், உங்கள் கட்சி செயல்படும் விதத்தை பார்த்தால் நீங்கள் அதை தேர்தலாக நினைக்கவில்லை, சினிமா சூட்டிங் போல நினைத்து விட்டீர்கள் என்று நினைக்கிறேன். அதனால தான் இந்த நினைவூட்டல். ரீடேக் எடுக்க முடியாது. ஒரு முறை சொல்லிவிட்டால், ஒரு முறை ஒரு செயலை செய்துவிட்டால் அரசியலின் வரலாற்றில் ஆழமாக பதிந்துவிடும். தயவு செய்து ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு சரியான சீனியர் அங்கே வழிகாட்டிகள் இல்லை. தொடர்ந்து பேசலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.